தூத்துக்குடியில் சுமார் 50,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் வகையில் தொழில் பூங்கா அமைப்பதற்கான இடத்தை தொழில் பூங்கா வேளாண்மை இயக்குனர் பல்லவி பல்தேவ் பார்வையிட்டார். தொழில் நகரமான தூத்துக்குடியில் துறைமுக, விமான சேவை உள்ளிட்ட போக்குவரத்து வசதிகள் உள்ளதால் பல்வேறு தொழிற்சாலைகள் உருவாகி வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் தொழில் பூங்கா அமைப்பது என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். தொழில் பூங்கா அமைப்பதற்கான இடத்தை தமிழக தொழில் பூங்கா மேலாண்மை இயக்குனர் பல்லவி பல்தேவ், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் செந்தில்ராஜ் மற்றும் அதிகாரிகள் தொழில் பூங்கா அமைப்பதற்கான இடத்தை பார்வையிட்டனர். தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலை ரவுண்டானா பகுதியில் உள்ள உப்பளம், துறைமுக சாலையில் உள்ள பகுதிகளில் தொழில்நுட்ப பூங்கா அமைப்பது குறித்து இடங்களை தேர்வு செய்ய பார்வையிட்டனர். இந்த இடங்களை குறித்து வரைபடங்களை பார்வையிட்டனர். இது குறித்து ஆய்வு செய்த பிறகு தொழில் பூங்கா அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு தமிழக அரசிடம் அறிக்கை வழங்கப்படும் என அவர்கள் தெரிவித்தனர். தூத்துக்குடியில் தொழில் பூங்காவால் தூத்துக்குடியின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் சுமார் 50,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.